தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் 2026 தேர்தலில் போட்டியிட்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஆகப் போகிறார் என்று அவரது ரசிகர்கள் வீடியோக்கள் பகிர்ந்து வருகின்றனர். இந்த காட்சியெல்லாம் வெறும் காட்சியாகவே போய்விடுமோ என்ற எண்ணம்தான் இப்போது அவர்களுக்கே எழுந்திருக்கிறது. காரணம், சமீபத்தில் விஜய் மேற்கொண்டிருக்கும் நடவடிக்கைகள், அவர் மீது வந்திருக்கும் குற்றச்சாட்டுக்கள் எல்லாமே அதனை பிரதிபலிக்கிறது. விஜயே ஒரு படத்தில் வசனம் பேசும்போது ஒரு தலைவன் உருவாவதற்கு ஒரு யுகம் தேவை என்று பேசியிருப்பார். ஆனால் இவர் கட்சி தொடங்கி 2 வருடத்தில் தலைவராகிவிட்டார். அதுவும் தமிழகத்தையே ஆளக்கூடிய தலைவராக போகிறேன் வேறு என்று சொல்கிறார். சினிமாவில் பேசிய வசனம் வேறு, நிஜத்தில் பேசிய வசனம் வேறா என்றுதான் மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ரசிகர்களும் அதையே கேட்கிறார்கள். ஒரு தலைவன் என்றால் துணிவு வேண்டும், பணிவு வேண்டும் என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வேட்டைக்காரன் படத்தில் பாடலாக பாடியிருப்பார். அவர் பாடிய இந்த சிம்பிளான ஒரு இலக்கணத்தை விஜய் மனதில் வைத்திருந்தால் அரசியல் கட்சி தொடங்கிவிட்டு இந்த பாடு பட்டிருக்க மாட்டார். கரூர் சம்பவத்தில் 41 அப்பாவி மக்கள் பலியானார்கள். அந்த சம்பவம் நடந்த உடனே அங்கிருந்து அலறி அடித்து ஓடி சென்னைக்கு திரும்பிய தலைவர் விஜய், அந்த இடத்தில்தான் அவருக்கு துணிவு இருந்திருக்க வேண்டும். பலியான ஏழை மக்களோடு தோளோடு தோள் நின்று அவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டி ஆறுதல் தந்திருக்க வேண்டும். அதை கூட செய்யாமல் பனையூருக்கு வந்துவிட்டு இறந்த குடும்பத்தினரை பனையூருக்கு வரவழைத்து ஆறுதல் கூறிய சம்பவம் எவ்வளவு பெரிய அவப்பெயரை விஜய்க்கு உண்டாக்கியது என்று அவருக்கு தெரியுமோ தெரியாதோ? மக்களிடம் ஆதரவு பெற்று வலிமை மிக்க மக்கள் தலைவர்களாக இருப்பவர்களை கேலியும் கிண்டலுமாக பேசி வயதுக்கு கூட ஒரு மரியாதை தராமல் பணிவுடன் பேச வேண்டும் என்ற எண்ணம் கூட இல்லாமல் கிண்டலாக நக்கலடித்து நையாண்டி பேசி விசிலடிச்சான் குஞ்சுகள் போல் விஜய் மேடைக்கு மேடை நடந்து கொண்டது அவருக்கு இன்னொரு இழுக்கை தேடித் தந்தது. இதெல்லாம் போதாது என்று புலி படத்திற்கு 15 கோடி சம்பளம் வாங்கிவிட்டு அதனை கணக்கில் காட்டாமல் வருமான வரி ஏய்ப்பு செய்ததற்காக கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டு 1.5 கோடி அபராதம் விதிக்கப்பட்டதை எதிர்த்து விஜய் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்து அதிலும் இன்றைக்கு தோல்வி அடைந்திருக்கிறார். 15 கோடிக்கு 1.5 கோடி வரி கட்டியே ஆக வேண்டும் என்று இன்றைக்கு கோர்ட் நெத்தியடியாக ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கிறது. வருமான வரி கட்டுவது என்பது அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி. அந்த வரி அரசு மூலமாக ஏழை மக்களுக்கு நற்பயன்களுக்காக சென்றடையக்கூடியது என்பது கூட விஜய்க்கு தெரியாத விஷயமா? ஒவ்வொரு படத்திலும் அரசியல் வசனங்களை அனல் பறக்க பேசுகிறார். ஒரு விரல் புரட்சி செய்வேன் என்று ஒரு ஓட்டு போடுவதற்காக புரட்சி செய்கிறார். இலவசங்களை விட்டெறிந்து எரிக்கிறார். திரைப்படங்களில் இவ்வளவு பாவலா காட்டிவிட்டு நிஜத்தில் இப்படி பம்முவதும் பதுங்குவதும் எந்த வகையில் மக்கள் மனதை கவரும் என்பதுதான் தெரியவில்லை. ஏற்கனவே ரோல்ஸ் ராய்ஸ் கார், BMW car போன்ற சொகுசு கார்களை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்தபோது அதற்கு இறக்குமதி வரி கூட கட்டமாட்டேன் என்று அடம்பிடித்தவர் தான் விஜய். அதற்கும் கோர்ட்டு கொட்டு வைத்த பிறகுதான் வரியை கட்டினார். ஆனால் இன்றைக்கு அவர் ஊழலை ஒழிக்கப் போகிறேன், தீய சக்தி தூய சக்தி என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார். தூய சக்தி என்று தன் கட்சியை துதித்து கொண்டவரே ஒரு தீய சக்தியாக இருக்கிறோம் என்பதை எப்படி உணராமல் இருக்கிறார் என்றுதான் இப்போதுள்ள அரசியல் நோக்கர்கள் கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். விஜய் அரசியலுக்கு வருவதில் தவறு இல்லை. ஆனால் முதலில் தன்னிலை பரிசோதனையை அவர் செய்து கொள்ள வேண்டும். தான் தூய சக்தியா தீய சக்தியா என்பதை முதலில் தீர்மானிக்க வேண்டும். தான் தூய சக்திதான் என்பதை மக்களிடம் அவர் நிரூபிக்க வேண்டும். பின்னர் அவர் மற்றவர்களை தீய சக்தி என்று சாடலாம். ஆனால் இனி அப்படி சாடுவதற்கு வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் அவருக்கு கோர்ட்டு வைத்திருக்கும் குட்டுக்கள் கொஞ்சம் நஞ்சமல்ல. புலி படத்திற்கு 15 கோடி சம்பளம் வாங்கிவிட்டு 1.5 கோடி வருமான வரி கட்டமாட்டேன் என்று கூறியதற்கு இன்றைக்கு கோர்ட் கொடுத்திருக்கும் கொட்டு ஒன்றே போதும். அவர் சட்டத்தை ஏமாற்றி இருக்கிறார் என்பதற்கு முழு ஆதாரமாக மக்கள் கண்முன் நிற்கிறது.